நேயர்களே, நாம் தற்போது இங்கு நின்று கொண்டிருக்கும் இந்த கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயிலாகும். குறிப்பாக சந்திர பகவானுக்கு தோஷ நிவர்த்தி அடைவித்த கோயிலாகும். காவிரி ஆறு குடகுமலையில் தோன்றி கண்ணம்பாடி அணை கடந்து அகண்ட காவேரியாக தற்சமயம் இந்த முசிறி என்ற இந்த சிறிய நகரத்திலே, அழகான நகரத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனுடைய வடகரையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற கோயில் ஸ்ரீ கற்பூரவள்ளி அம்மை சமேத சந்திரமௌலீஸ்வரர் ஆலயமாகும். இந்த கோயில் 1200 வருடங்களுக்கு முற்பட்டது. மேற்கொண்டு தொல்லியல் தகவலின் பிரகாரம் இந்த கோயில் சோழ மன்னன் முசுகுந்த சக்கரவர்த்தி என்ற அரசனால் ஆட்சிக்கு உட்பட்ட இடத்தில் இருக்கும் பொழுது இந்த கோயிலினுடைய நிருதி மூலையில், அதாவது கன்னி மூலையில் அமைந்துள்ள சந்திர புஷ்கரணி என்ற தீர்த்தத்தின் மகிமையை அறிந்து கொண்ட முசுகுந்த சக்கரவர்த்தி சந்திர புஷ்கரண தீர்த்தத்தின் பாதி அளவில் அமர்ந்து ரிஷியாக மாறி தியானம் செய்த இடம் இந்த அற்புதமான கஷேத்திரம் இந்த சேத்திரம். அதே போல முசுகுந்த சக்கரவர்த்தியின் சீடர் நாதமுனிகள் அவர்களும் 600 ஆண்டுகளுக்கு முன் இங்கே அமர்ந்து தவம் செய்துள்ளார்கள். இவர்கள் ரிஷி வடிவிலே இன்றும் கோயிலினுடைய பிரகாரத்தில் அமைந்துள்ள காசி விசாலாட்சி மற்றும் காசி விஸ்வநாதர் லிங்க மூர்த்தத்தில் அவர்களுடைய தவ வலிமை இருப்பதாக நம்பப்படுகிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த கோயில் மூர்த்தி, தீர்த்தம், ஸ்தலம் என்ற வகையில் மிகவும் சிறப்பு பெற்ற கோயில் என்று அமையப்பெற்றுள்ளது. பொதுவாக சந்திர தோஷம் நிவர்த்தி செய்யும் தலங்களுள் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலம். சந்திரன் பெற்ற சாபத்தின் காரணமாக அவருடைய கலைகளை இழக்கிறார். அவருடைய கலைகளை மீட்டுருவாக்கம் செய்வதற்கு சிவபெருமானை அனுதினமும் மலர்களால் அர்ச்சித்து பூசித்து வழிபட்ட கோயில் இந்த கோயிலாகும். எனவே சந்திரனுடைய தவத்தில் மகிழ்ந்து அவரை தன்னுடைய மூன்றாம் பிறையாக அனுதினமும் ஈஸ்வரன் இந்த ஸ்தலத்தில் ஏற்றி அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். தமிழகத்தில் அடியனுக்கு தெரிந்து தினமும் மூன்றாம் பிறை அலங்காரம் செய்யப்படுவது இந்த கோயிலில் மட்டும்தான். ஆகவே சந்திர பகவான் ஜாதகத்தில் பாரம்பரிய அடிப்படையில் நன்றாக இல்லாதவர்கள், ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரக்காரர்கள் ஆகியவர்கள் மட்டுமல்லாது 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 29ஆம் தேதி பிறந்தவர்கள், அதாவது எண்ணியல் கணக்கின்படி பிறந்தவர்கள், மிதுன ராசி, மிதுன லக்கணம் மற்றும் கடகராசி உள்ள அன்பர்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து மேற் சொன்ன அதிகண்டம், சுப்பிரம், வஜ்ரம் நாமயோகத்தில் அம்பாளுக்கு 12 தாமரை மலர்களில் அகல் விளக்கு ஏற்றி கோயிலை 3 முறை வலம் வந்து அம்பாள் சன்னிதானம் சமர்ப்பிப்பதன் மூலம் உங்களுடைய சந்திர தோஷம் முழுமையாக நீங்க பெறலாம். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் என்பது மோஸ்ட் டேஞ்சரஸ் பிளானட் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் சந்திரன் தான் ஒருவருடைய ஜாதகத்தில் இரத்த ஓட்டத்திற்கு அதிபதி. இரத்த ஓட்டம் தடைபடும் பொழுது நம்ம அதை சார்ந்து இயங்கக்கூடிய நிணநீர் மண்டலம் என்று சொல்லக்கூடிய லிம்போத்திக் சிஸ்டம் என்ற சிஸ்டமும் தடைபடும். எனவே உடம்பில் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். மனோ ரீதியாக பார்க்கும் பொழுது சந்திரன் மனோகாரனாகிறார். ஸோ மனோ ரீதியாக பார்க்கும் பொழுது மனநிலை பிரச்சனை, ஞாபக மருதி, சொன்னதையே திரும்ப சொல்லுதல் போன்றவற்றை ஆரம்பித்து தன்னிலை மறத்தல் என்ற சீசோபெரினியா நோய் வரையில் சந்திரனால் ஏற்படுத்தப்படுகிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் நல்ல நிலையில் இல்லாத பொழுது இது போன்ற பாதிப்புகள் அவருடைய தசாபுத்தி காலங்களில் ஏற்படும். ஆகவே சந்திர தசை, சந்திர புத்தி உள்ளவர்கள் கூட ஒரு குறிப்பிட்ட நாளில் இங்கே வந்து, குறிப்பாக மிருகசீர நட்சத்திரம் செல்லும் நாளிலோ அல்லது சந்திரன் அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் செல்லும் நாளிலோ திங்கட்கிழமையிலோ வந்து நீங்கள் பிரித்தி செய்து கொள்வதன் மூலம் உங்களுடைய சந்திர தோஷத்தை போக்கிக் கொள்ளலாம். குறிப்பாக இந்த கோயிலில் திங்கட்கிழமை காலை சந்திர ஓரையில் 6 to 7 சிறப்பு பூஜை செய்யப்படுகிறது. அன்பர்கள் கலந்து கொள்ளலாம். மிதுன லக்கணம் மிதுன ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடம் என்பது கடகமாக வரும். கடகம் என்பது தனம், வாக்கு, கல்வி போன்றதை குறிக்கக்கூடிய இடமாகும். எனவே சந்திரன் நல்ல நிலையில் இல்லாதிருக்கும் பொழுது அவர்களுக்கு அடியன் மேற் சொன்ன காரகத்துவங்களில் பெரும் பின்னடைவு ஏற்படும். அவ்வாறு ஏற்படும் பொழுது அவருடைய வாழ்க்கையே ஒரு பின்னடைவை சந்திக்க வாய்ப்புள்ளது. ஸோ அதை தவிர்க்கும் பொருட்டு இங்கே அருள் பார்த்து கொண்டிருக்கும் சந்திர மௌலீஸ்வரர் மற்றும் கற்பூரவள்ளி தாயாருக்கு தேவையான அபிஷேக ஆராதனை செய்து கொள்வதன் மூலம் தங்களுடைய சந்திரதோஷ நிவர்த்தி செய்து வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றங்களை பெறலாம். பாரம்பரிய அடிப்படையில் இல்லாது பாரம்பரிய அடிப்படையின் மிக நுட்பமான திதி யோக கர்ணமுறை ஜோதிட வழிமுறையில் ஒரு குறிப்பிட்ட நல்ல நாளை தேர்ந்தெடுத்து இங்கே பூஜை செய்து கொள்ளும் பொழுது தற்சமயத்தின்படி குரு பகவான் மிருகசீர நட்சத்திரத்தில் சென்று கொண்டிருக்கிறார். ஸோ அப்படி சென்று கொண்டிருக்கும் பொழுது செவ்வாயின் நாமயோகங்களான சித்தி, பிராமியம் போன்ற நாமயோகங்களுக்கு ஒரு சந்திரன் அவயோகியாக வருவார், உப அவயோகியாக வருவார். அவ்வாறு வரும் பொழுது நீங்கள் சந்திரனுடைய நித்திய நாமயோகமான வஜ்ரம், சுப்ரம், அதிகண்டம் நாமயோகத்தில் இங்கே அடியன் மேற் சொன்ன தாமரை 12 தாமரை மலர்கள் மற்றும் அகல் விளக்கு ஏற்றி அம்பாளை வழிபடும் பொழுது உங்களுடைய தோஷம் நிவர்த்தி அடையும்.
தற்சமயம் குரு பகவான் மிருகசீர நட்சத்திரத்தில் சென்று கொண்டிருக்கிறார். அவ்வாறு செல்லும் பொழுது குரு பகவானுடைய காரகத்துவமான பெரும் பணம் என்ற நிலையில் சில பேருக்கு நிதி நெருக்கடிகள், பண இழப்பு, பணத்தை ஏமாறுதல் போன்றவை ஏற்படும். செவ்வாயினுடைய உயிர் காரகத்துவத்தில் சகோதரிகளுடன் வாக்குவாதம், சகோதர சகோதரியுடன் பிரச்சனை மற்றும் சகோதர சகோதரியின் வகையில் ஏதேனும் ஒரு உயிர் காரகத்துவ இழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை தவிர்த்து செவ்வாயின் காரகத்துவமான ரியல் எஸ்டேட், நிலம் வாங்குதல், நிலம் விற்றல் போன்றவற்றிலும் பின்னடைவு ஏற்படுவதற்கு காரணம் வாய்ப்பு இருக்கிறது. இவை அனைத்தும் சந்திரன் நல்ல நிலையில் திதி யோக கரண அடிப்படையில் இல்லாதிருப்பவர்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஒரு சில திதி யோக கரண சிறப்பு கணக்கீடுகளின்படி ஒரு சில அன்பர்களுக்கு மரண பயம், மரணத்துக்கு இணையான கண்டங்கள் ஏற்படுவதற்கும் அதனுடைய வைநாசிக தன்மை அடிப்படையில் வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இவை அனைத்தையும் நிவர்த்தி செய்வதற்கு இன்று இந்த தளத்தில் நாம் கூடியிருக்கிறோம். இங்கு நேரடியாக வந்து இறைவனுடைய அபிஷேக ஆராதனைகளை பார்த்து தெய்வத்தையும் மற்றும் அன்னதானம் ஏற்றுக்கொண்டு செல்லக்கூடிய பக்தர்கள் மிகவும் பாக்கியசாலிகள். அவ்வாறு இல்லை என்றாலும் பரவாயில்லை, நீங்கள் நேரடியாக லைவ் ஜோதிட ரகசியங்கள் சேனல் வழியாக லைவ் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு நல்ல ஒரு மிகப்பெரிய புண்ணியம். அம்மையும் அப்பனையும் நேரடியாக தரிசித்து இந்த நல்ல நாளிலே குரு புனர்பூச நட்சத்திரத்தில் குருச்சந்திர யோகத்தில் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே நீங்கள் நல்லபடியாக தரிசனம் பார்த்து இருக்கிறீர்கள். உங்களுடைய மனதிலே சங்கல்பம் செய்து கொண்டு உங்களுடைய வேண்டுதல்களை லைவில் பார்ப்பவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடியேன் திதி யோக கர்ண ஜோதிட வழிமுறை பேராசிரியர் நல்லாசிரியர் திரு உயர் திரு சௌபாக்கியம் மணிவண்ணன் அவர்களின் மாணவன் புனர்பூசம் செந்தில்குமார். இந்த நல்ல வாய்ப்பினை அடியேனுக்கு ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் ஆசான், எங்களுடைய பேராசிரியர் திரு சௌபாக்கிய மணிவண்ணன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு ஜோதிட ரகசிய சேனல்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேற்கொண்டு தொடர்ந்து இந்த லைவ் நிகழ்ச்சியை தொடர்ந்து நீங்கள் பார்த்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் சற்று ஒரு கூடுதல் தகவலாக சந்திரன் வெளிநாட்டு யோகம் மற்றும் வெளிநாட்டில் வசித்தல் போன்ற தன்மைகளுக்கும் அதிபதி. யாரெல்லாம் வெளிநாட்டில் வசிக்க வேண்டும், வெளிநாட்டு யோகம் கிடைக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ அவர்களும் இந்த கோயிலுக்கு வந்து.
சோலைராஜன் அவர் வந்து பரமத்தி வேலூர்ல வந்து வசிச்சுட்டு இருக்காரு. தங்க வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக ஜோதிடத்தில் வந்து பல ஜோதிட முறைகளை கற்று தேர்ந்தவர்னு சொல்லலாம். குறிப்பாக என்னிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2019 திதியோகரண ஜோதிட முறையில் வந்து நல்ல பயிற்சிகள் எடுத்து இன்னைக்கு வந்து ஜாதகமும் பார்த்துட்டு இருக்காரு. ஐயா, உங்களுடைய நம்பர் சொல்லுங்க.
98 947 100 75.
ஓகே, ஜாதகம் பார்க்க விரும்புறீங்க இவரை வந்து தொடர்பு கொள்ளலாம். திதியோகரண ஜோதிட முறையில் அதே போல் ஆன்மீகத்தில் அவருக்கு இருக்கிற நாலேஜை பற்றி உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்குவார். பேசுறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய முதல் குருநாதருக்கு வணக்கம், சக மாணவர்களுக்கும் வணக்கம். பஞ்சாங்கம் என்பது நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணத்தின் அடிப்படையாக கொண்டது. பெரும்பாலும் இங்குள்ள ஜோதிடர்கள் நாள், நட்சத்திரம், திசாபுத்தியை மட்டும் வைத்தே பார்க்கிறார்கள்.
திதி, யோகம், கரணம் சார்ந்த விஷயங்களை கண்டுகொள்வதில்லை. ஆனால் உண்மையான சூட்சுமங்கள் திதி, யோக, கரணத்தில் தான் உள்ளது. 27 நட்சத்திரங்கள் இருப்பதைப் போல் 27 நாமயோகங்கள் உள்ளன. விஸ்கம்பம் முதல் வைத்திருதி வரை ஒவ்வொரு யோகத்திற்கும் ஒரு கிரகம் யோகியாகவும் அவயோகியாகவும் வரும். அப்பொழுது நம்ம எந்த யோகத்தில் பிறந்தோமோ அந்த கிரகத்தினுடைய யோகத்தை நாம் பெறலாம், அவயோகத்தை நம்ம தவிர்க்க வேண்டும். இது சார்ந்த முறையில் அதே மாதிரி கரணம் என்று ஒன்று உண்டு. அந்த கரணநாதன் எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்காரோ அதை பொறுத்து அவருடைய பலாபலன்கள் மாறும். இதன் மூலம் எடுக்கக்கூடிய பலன்கள் தான் ஜாதகத்திற்கு துல்லியமாக நமக்கு பலன் கிடைக்கும். இந்த முறையில் பலன் எடுப்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்த குருநாதர் சிறு சௌபாகிய மணிவண்ணன் ஐயாவுக்கு இந்த காலகட்டத்தில் மறுபடியும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் துல்லியமாக பலன் எடுக்க வேண்டுமென்றால் ஐயாவை தொடர்பு கொண்டு தாராளமாக பலன்கள் எடுக்கலாம். திதியோகரணத்தில் தெளிவான பலன்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.